அன்பு உறவுகளே, குலதெய்வம் ஆசீர்வாதம் வேணுமா? லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் பெருக வேணுமா? மறக்காமல் தவறாமல் நீங்கள் இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் செய்யுங்க. அன்பு உறவுகளே, ஒரு சுத்தமான பாத்திரத்தில் நல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் ஜவ்வாதும் பன்னீரும் விட்டு நல்லா கலந்து ரெண்டு வாசக்காலையும் அழகாக ஒரு துணி வச்சு இந்த தண்ணியில் நனைச்சி தொடச்சி விட்டுருங்க. நல்ல பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டு தண்ணி விட்டு குழைச்சி ரெண்டு பக்கமும் மஞ்சளை பூசி விடுங்க வாசக்காலில். பிறகு குங்குமத்தை எடுத்து நீங்கள் இந்த மஞ்சள் பூசின இடத்துக்கு மேலே வாசக்காலில் அழகாக நீங்கள் இட்டு விடுங்க. உங்கள் வாசப்படியை தாண்டி எந்த விதமான தீய சக்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தில் நீங்கள் அலங்காரம் பண்ண பிறகு தீபதூப ஆராதனையும் செய்யுங்க அன்பு உறவுகளே. மேலும் மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, அதனால் நோய் தொற்றுகள் உங்களுக்கு வரவே வராது குடும்பத்தில்.